GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸும் பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போற சினிமா செலிபிரிட்டி உலக நாயகன் கமலஹாசன் அவரை பத்தி. கமலஹாசன் சாரோட அடுத்தடுத்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூட கல்கி two eight nine eight A D படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா திரையரங்கங்கள்ல ஓடிட்டு இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து அவரோட இந்தியன் டூ படம் அடுத்த மாதம் வெளியிடப்பட இருக்கு. அதே மாதிரி மணிரத்னம் இயக்கத்துல தக் லைஃப் படமும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த வரிசையில அவருக்கு நிறைய படங்கள் லிஸ்ட்ல வெயிட்டிங்ல இருக்கு. அதை தாண்டி அவர் ஒரு தீவிரமான அரசியல்லையும் ஈடுபட்டுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் பட ப்ரமோஷனுக்காக அவர் மும்பைக்கு போயிருக்காரு. ஸோ அங்க வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விகளுக்காக நிறைய அதிரடியான பதில்களை அவரோட ஸ்டைல்ல கமல் சார் சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா ஒரு ரிப்போர்ட்டர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஷாருக் கான் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ஹேராம் படத்துல ஷாருக் கான் மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க அண்ட் நீங்களும் சினிமா துறையில மற்றொரு சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது எந்த ஈகோ கிளாஷும் ஏற்படலையா? ஏன்னா கல்கில அமிதாப் பச்சனோட ஒரு சில ஈகோ கிளாஷஸ் ஏற்பட்டுச்சு. ஏன்னா கமல்ஹாசனை விட அமிதாப் பச்சன் தான் அதிக நேரம் அதி அதாவது கமல்ஹாசனை விட அமிதாப் பச்சன் தான் அந்த கதைக்கு சூட்டபிளான நிறைய சீன்ஸ்ல வந்தாரு அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு கமல் சார் ரொம்ப அழகா பதில் சொன்னாரு. என்ன அப்படின்னா, ஷாருக் கான் ஹேராம் படத்தை நடிக்கும் போது அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்னு அவரும் நினைக்கல, அவர் ஒரு ஹிந்தி சூப்பர் ஸ்டார் பாலிவுட் பாட்ஷான்னு நானும் நினைக்கல, நானும் ஒரு உலக நாயகன் நான் என்ன எப்பயுமே நினைச்சிட்டது கிடையாது. அவர் ஒரு நடிகர், நான் ஒரு நடிகர், நான் இயக்குற படத்துல அவர் நடிக்கிறாரு, அவ்வளவுதான். இதை தாண்டி எங்களுக்குள்ள எந்த ஈகோ கிளாஷ் எதுவும் கிடையாது. குறிப்பா ஹேராம் படத்துக்கு ஷாருக் கான் சம்பளமே வாங்கல, ஃப்ரீயா தான் நடிச்சு கொடுத்திருந்தாரு. இதை எந்த ஒரு சூப்பர் ஸ்டாரும் செய்ய மாட்டாரு. கலையை ரசிக்கிற ஒரு சிறந்த கலைஞனால மட்டும்தான் இதை செய்ய முடியும்னு அந்த இடத்துல ஷாருக் கானை ரொம்ப புகழ்ந்து பேசியிருப்பாரு. அதே மாதிரி கல்கி படத்துல அமிதாப் பச்சன் அதிகமான ரோல்ல வந்தாரு, அதிகமான சீன்ஸ்ல அவர் தான் இருந்தாரு அப்படின்னா நான் வந்து கேமியோ ரோல்ல வந்தேன். என்னோட கதையம்சம் என்னோட கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த சீன்ஸை டைரக்டர் ரொம்ப அழகாவே இயக்கி ரொம்ப ஆப்டா அந்த படத்துல வச்சிருக்காரு. அந்த படத்துல நடிச்சது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்ட் பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் இப்படி கேஸ்ட் க்ரூல நடிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து அந்த பேட்டியில பதிலும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அனுபவம் வாய்ந்த பல திரைப்படங்களை பன்முக திறமை கொண்ட உலக நாயகன்னு போற்றப்படக்கூடிய கமல்ஹாசன் சாரே மல்டி ஸ்டார்ஸ் ஆக்டர்ஸோட நடிக்கிறதுல அவருக்கு எந்த கூச்சமும் இல்லை. அதே மாதிரி ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லாம எந்த ஒரு சிறந்த கதாபாத்திரமா இருந்தாலும், ஏன் பொன்னியின் செல்வன்ல அவர் பின்னாடி வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் கொடுத்திருப்பாரு. ஸோ அது என்ன ஏதுன்னா பார்க்கல. ஒரு படம் அப்படின்னா அதற்கு நம்மளுடைய ட்ரிபியூட் என்ன இருக்கலாம், அதுல நம்ம என்ன பெஸ்ட் கொடுக்கலாம், அது ஒரு சின்ன கதாபாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் இன்னைக்கு வந்து ஒரு உலகமே போற்றக்கூடிய ஒரு சிறந்த கலைஞனா திகழ்ந்துட்டு இருக்காரு. கன்னட திரைத்துறையில ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க விஷயம் தான் நடிகர் தர்ஷனுடைய கைது. அது மட்டும் இல்லாம நடிகை பவித்ரா கவுடாவோட கைதும். இப்ப ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சிறையில இருக்காங்க.
அவங்க வந்து அவருடைய ரசிகரான ரேணுகா சாமியை கொலை பண்ண வழக்குல ரெண்டு பேருமே கைது செஞ்சு போலீசார் வந்து அவங்கள சிறையில் அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ஷன் வந்து நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு காசு கொடுத்து அவங்கள வந்து வாலண்டியரா சரண்டர் ஆக சொன்ன விஷயம் போலீசாரால இப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சரண்டர் ஆன எல்லார்கிட்ட இருந்தும் எழுபது லட்சம் பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற அதிர்ச்சி தகவலும் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பணம் கொடுத்து இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக தர்ஷனும் சரி நடிகை பவித்ராவும் வந்து ரொம்ப செலவு பண்ணதாகவும் போலீசார் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நடிகை பவித்ரா வந்து ஜெயில இருந்தாலும் ஃபுல் மேக்கப்போடையும் இருக்காங்க, அவங்க வந்து ஜெயில இருக்கிற மாதிரியே இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பும் போதும் ஃபுல் மேக்கப்போட தான் கோர்ட்டுக்கு வராங்க. அண்ட் போலீஸ் ஜீப்ல உட்காந்து அவங்க லிப்ஸ்டிக் போட்ட வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு வைரலா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் போது பரப்பன அக்ரஹாரா அந்த சிறையில என்னதான் நடக்குது, அப்போ ஹீரோ ஹீரோயின்ஸ் அரெஸ்ட் ஆனா அவங்கள ஒரு மாதிரியும் மற்ற குற்றவாளிகளை ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்றாங்களா இந்த காவல்துறை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இப்போ எழுந்திருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும், அதாவது தர்ஷனையும் பவித்ராயும் இப்போ வேற சிறைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொலையில இன்னும் நிறைய பேருக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ் திரையுலகம் அப்படின்னு இல்லாம எல் மொத்த சினிமா இண்டஸ்ட்ரீஸ்லுமே hero, heroine, music director, cinematographer, director, producer இவங்களை தாண்டி டெக்னீஷியன்ஸ், ஜூனியர் ஆர்டிஸ்ட் இவங்களோட உழைப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் ஆனால் டெக்னீஷியன்ஸோ ஜூனியர் ஆர்டிஸ்டோ அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனையோ இல்லை குடும்ப பிரச்சனையோ இல்லை பொருளாதார பிரச்சனையோ எந்த பிரச்சனை இருந்தாலும் அது வந்து வெளியே தெரியறது கிடையாது. அதே மாதிரி முன் வந்து மூத்த நடிகர்கள் உதவி செய்யறதில்ல அப்படின்னு நிறைய நடிகர்கள் மேல கம்ப்ளைண்ட்டும் எழுந்துட்டு தான் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் உதவி செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி நடிகர்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் உதவி செய்ய முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்துல இருந்தாலும் உதவி கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யலாமே, ஏன் அவங்க கிட்ட இல்லாத பணமா அப்படின்னு கேட்கிற மக்களும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகரா இருந்த vengal rao அப்படின்றவர் பாத்தீங்கன்னா நிறைய வடிவேல் சாரோட சேர்ந்து நிறைய காமெடி சீன்ஸ்ல நடிச்சிருக்காரு. வடிவேல்னு இல்லை, நிறைய நகைச்சுவை கலைஞர்களோட அவர் நடிச்சிருக்காரு. பட் இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா கை கால்கள் செயலிழந்து இருக்கிறதாவும் உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறதாவும் ஒரு வீடியோ ஒன்று அவர் வெளியிட்டிருந்தாரு. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வாலண்டியராக அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா வந்து முன் வந்து அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினாரு அப்படின்ற வீடியோவையும் நம்ம பார்த்தோம். மேக்சிமம் கேபிஒய் பாலா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு அப்படின்ற விஷயம் இப்போ ரொம்ப பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த வரிசையில vengal rao அவருக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கமும் இப்போ நிதி உதவி வழங்கியிருக்கு. ஸோ நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நிதி உதவிகள் வந்து செய்யணும் அப்படிங்கிறது எல்லா தரப்பு மக்கள்ல மட்டும் இல்லாம அந்த டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லை பேக் டான்சர்ஸ் இவங்களுடைய கோரிக்கையாகவே இருக்கு. நடிகர் சங்கம் சார்பா வெங்கல் ராவுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நடிகர் சிம்புவும் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு ஒரு நகைச்சுவை நடிகரான நடிகர் சம்பத் அப்படின்றவருக்குமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவரும் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. ஸோ அவருக்குமே நடிகர் சங்கம் மூலமா உதவி வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளால முடிஞ்ச உதவியை உடல்நலம் குன்றிய தற்போது உதவி தேவைப்படுற கலைஞர்களுக்கு செய்யலாம் அப்படின்றதுக்காக முன் உதாரணமாக தான் சிம்புவும் சரி, கே பி வை பாலாவும் சரி அவங்களோட உதவிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. தீபாவளி வரைக்கும் புது படங்களுக்கான பூஜைகள் நிறுத்தப்படணும் அப்படின்னு தயாரிப்பு சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்களாம். என்னது இது, தீபாவளி வரைக்கும் புது படங்களே தமிழ் சினிமாவில் பூஜை நடக்காதா அப்படின்ற அந்த ஷாக்கான விஷயம் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நடிகர் சங்கம், தயாரிப்பு சங்கம், துணை நடிகர் நடிகைகளுக்கான சங்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு படுத்தியிருக்காங்க. அது யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க தலைவர் நாசர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி, சத்யஜோதி தியாகராஜன் இவங்க எல்லாரும் இந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங்ல ரொம்ப முக்கியமா பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் நடிகைகள் அவங்களுடைய மேக்கப் மேனா இருக்கட்டும், பாதுகாவலர்கள், உதவியாளர்கள் இவங்க எல்லாரையும் கூட கூட்டிட்டு வர்றதுனால அவங்களுக்கும் பேட்டா வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர்களே கொடுக்கணும். ஸோ இதனால வந்து தயாரிப்பாளர்களுக்கு செலவு அதிகமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் நடிகைகள் அவங்களோட சம்பளத்தையாவது குறைப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் அவங்க குறைக்க மாட்டாங்க. ஸோ சம்பளமும் அதிகமா வாங்குறாங்க, அவங்களோட கூட வர அவங்களுடைய அசிஸ்டன்ஸுக்கும் தயாரிப்பாளர்களே சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்களை ஒழுங்குமுறைப்படுத்தணும். அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வந்து விற்காமலே இருக்கு, ஓடிடி தளத்திலையும் இன்னும் நிறைய படங்களை விற்க முடியல. ஸோ அதனால தீபாவளி வரைக்கும் புது படங்களுக்கான பட பூஜைகளை நிறுத்தி வச்சுட்டு இருக்கிற, அதாவது இதுவரைக்கும் தயாரிக்கப்பட்டு முழுமையடைஞ்ச படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா புது படங்களுடைய பூஜைகள் நடத்தப்படலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆலோசனையும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து எல்லா சங்கங்களும் ஏத்துப்பாங்களா அப்படின்றது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இது நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போதான் இந்த ஆலோசனை முன் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை தாண்டி இன்னும் ஆலோசனைகள்லாம் நடத்தப்பட வேண்டியது இருக்கு. அதே மாதிரி நடிகர் சங்கத்துல இருந்து நாசரும் பூச்சி முருகன் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் சங்கத்திலிருந்து அதாவது துணை நடிகர் நடிகைகள் ஷூட்டிங்க்கு போகும்போது ஐம்பது சதவீதம் அவங்களுக்கான இடஒதுக்கீடு நடிகர் சங்கத்திலிருந்து தான் வழங்கப்படணும் அப்படின்ற இந்த கோரிக்கையும் அவங்களும் முன் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து எல்லா சங்கங்களும் கூடி இணைஞ்சுதான் இதற்கான தீர்வு எடுக்க முடியும். ஸோ அடுத்தடுத்து நடக்க போற ஆலோசனைகள் கூட்டங்கள்ல என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிடும். இன்னைக்கு நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.